Hello, hi parents, hi children. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடம் இரண்டு, குறில் நெடில் அறிதல். குறில்னா என்ன சவுண்டு எப்படி கொடுக்கணும், நெடில்னா அதை நீளமாக உச்சரிக்கணும். இப்போ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ உயிர் குறில் அப்படின்னா ஐந்தெழுத்து, ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த எழுத்துக்களை ஒலிக்கும்போது குறுகிய ஓசையில் ஒலிக்கணும். ஆ, இ, உ, ஏ, ஓ, அவ்வளோதான். உயிர் நெடில் எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு நீண்ட ஓசையில் ஒலிக்கிறது உயிர் நெடில். இப்போ அதில் சில வார்த்தைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். உயிர் குறில் எழுத்துக்கள் அகல், இஞ்சி, உழவர், எலுமிச்சை, ஒளிப்பான். ஐந்து எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ. இதே இது நெடிலில் உள்ள எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏழு எழுத்துக்கள். ஆமை, ஈ, ஊசி, ஏர், ஐவர், ஓணான், ஔடதம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.